வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ரெசில்மேனியாவோட day one and day two ரெண்டு நாளையும் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண போகிறோம். என்னென்ன மேட்சஸ்லாம் நடக்க போகுது, அதில் என்னென்ன ரிசல்ட்ஸ்லாம் வரப்போகுது, யார் யார் வெற்றி பெற போகிறோம், யார் யார் ரிட்டன் வர போகிறோம், எல்லாத்தையும் பல சம்பவத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். அது என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ஒரு டேக் டீம் மேட்சஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த மேட்ச் யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, Rey Mysterio and Dragon Lee versus Santos Escobar and Dominik Mysterio இவங்களுக்குள்ள நடக்க போகிற டேக் டீம் மேட்சஸ். இந்த டேக் டீம் மேட்சஸ் வந்து ஏற்கனவே ரொம்ப ஸ்டோரி லைன் பில்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கை கடைசியில் பார்த்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோவுக்கும் டாமினிக்கும் ஒரு ஃபீல்டு வர மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஆனால் எல்ஓடபிள்யூவுக்கும் இருக்கிற எல்ஓடபிள்யூக்கும் சாண்டோ எஸ்கோபாருக்கும் இருக்கிற ஃபீல்டு ரொம்ப நல்லாவே போயிட்டு இருக்கு. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, டாமினிக் மிஸ்டீரியும் சாண்டோ எஸ்கோபாரும். அடுத்ததாக இன்னொன்று டே ஒன்ல நடக்க போகிற six woman tag team matches. அந்த மேட்சஸ் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, Naomi and Jade and Bianca Belair versus Damage Control team. இந்த மேட்ச்சில் வந்து டேமேஜ் கண்ட்ரோல் டீம் வந்து தங்களோட டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ண போகிறதில்ல. அதுக்கு பதிலாக இந்த மேட்ச்சில் வந்து சிக்ஸ் உமன் டேக் டீம் மேட்சஸாக இருக்க போகுது. அதனால் இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, நயோமி அண்ட் ஜேட் அண்ட் அதுக்கப்புறம் பெனிகா பிளேயர் இவங்க மூணு பேரும் வின் பண்ணுவாங்க. ஏன்னா ஜேட் ஃபர்ஸ்ட் மேட்ச் ரெசில்மேனியாவில் தான் விளையாட போகிறாங்க. அதனால இந்த மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, டே ஒன்லேயே இம்பார்ட்டண்டான மேட்ச். இது என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா, சிக்ஸ் டீமோட டேக் டீம் சாம்பியன்ஷிப்கான லேடர் மேட்ச். இந்த டீம் யார் யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, மிஸ் அண்ட் ஆர்ட்ரூத் ஒரு டீம், அதுக்கப்புறம் அஸ்டின் தியரி அண்ட் கிரேசன் வாலர் ஒரு டீம், அதுக்கப்புறம் நியூ டே ஒரு டீம், அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் டே ஒரு டீம், அதுக்கப்புறம் யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நியூ பப்ளிக் கிளட்ச்ன்ற ஒரு டீம், அதுக்கப்புறம் யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் டை என்ற டீம் இருக்குது. இந்த டீமில் யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, டொமாஸ் ஜம்பா, அதுக்கப்புறம் ஜானி இருக்கவங்க இருக்கிறாங்க. இந்த டீமில் வந்து ஒரு ரூமர் என்ன போயிருக்குன்னா, இந்த மேட்ச்சில் வந்து அஸ்டின் தெரியும் கிரேசன் வாலருக்கு பதிலாகவும் ஹார்டி பைஸ் உள்ள வரலான்ற மாதிரி மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த மேட்ச்சில் வந்து யார் வின் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மிஸ் அண்ட் ஆர்ட்ரூத் இவங்க வின் பண்ணி டேக் டீம் சாம்பியனை இப்போ நியூ டேக் டீம் சாம்பியன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி ரூமர் போயிட்டு இருக்கு. அது இல்லைன்னா ஜட்ஜ்மெண்ட் டேவை ரீட்டைன் பண்ணுறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக டே ஒன்லேயே முக்கியமான மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, Gunther versus Sami Zayn. Gunther சாம்பியன்ஷிப்பை ரொம்ப நாளாவே வச்சுக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அறுநூறு நாளை தாண்டி போயிட்டு இருக்காரு கந்தர் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை. இந்த கேமில் முழுக்க முழுக்க மைண்ட் கேம் தான் நடக்க போகுது. அப்படி என்ன மைண்ட் கேம் நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, சாட் கேபிளோட பர்ஃபார்மன்ஸ் இந்த கேம் மேட்ச்சில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்க போகுது. ஏன்னா சாட் கேபிள் வந்து செமிசைனை வந்து ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் இம்பீரியம் வந்து சாட் கேபிள் அட்டாக் பண்ணும்போது செமிசைன் வந்து கன்ஃபியூஸ் ஆகி கந்தரை தோக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் முக்கியமாக கந்தர் ஜெயிச்சிட்டாருன்னா அடுத்து நடக்க போகிறது தான் மிகப்பெரிய சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Brock Lesnar ரிட்டன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி Brock Lesnar ரிட்டன் வந்து கந்தரை ஃபேஸ் டு ஃபேஸ் இந்த ரெசில்மேனியாவில் சந்திக்கலான்ற மாதிரி மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்கு. Brock Lesnar ஐ W W E confirm பண்ணி நிறையவே அப்டேட் விட்டுட்டு இருக்காங்க. அப்படி நடந்தால் Brock Lesnar வர்சஸ் கந்தர்ன்ற ஃபியூடை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த நம்ம பார்க்க போகிற மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, டே ஒன்னோட முக்கியமான match brother versus brother, Jimmy Uso versus Jey Uso இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்க போகிற மேட்ச். இந்த மேட்ச் ரொம்ப முக்கியமான மேட்ச். இந்த மேட்ச்சில் வந்து பல ட்விஸ்ட்லாம் இருக்குது. இந்த மேட்ச்சில் வந்து இவங்களோட ஃபாதரான ரிக்கிஷ் கூட ஸ்பெஷல் ரெஃபரியே வரலான்ற மாதிரி ரூமர் போயிட்டு இருந்துச்சு. இந்த மேட்ச்சில் இவங்களோட ஃபாதரான ரிக்கிஷ் இந்த மேட்ச்சில் வந்து ஏதாவது ஒரு வித்தியாசமாக ஏதாவது ரிட்டர்ன் கொடுத்து ஏதாவது பண்ணலாம், யாருக்காவது ஒரு ஆதரவாக நடந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஜே யூசோக்கு தான் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா டே ஒன்னோட மெயின் இவெண்ட்டில் உமன்ஸுக்கான முக்கியமான மேட்ச். அந்த மேட்ச் யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா பிக்கி லிஞ்சி வர்சஸ் ரீகா ரிப்ளே. இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்க போகிற டே ஒன்னோட மெயின் இவெண்ட்டில் முக்கியமான மேட்ச் என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச். இந்த மேட்ச்சில் வந்து ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருக்க போது இந்த மேட்ச்சில் வந்து கடைசியில் வின் பண்ண போகிறது யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரீகா ரிப்ளேவை பீட் பண்ணி பிக்கி லிஞ்சி வின் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் ஏன்னா ஏற்கனவே டாமினிக்கோட ஹெல்ப்போட இந்த மேட்ச்சில் ரீகா ரிப்ளே வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நடந்து முடிஞ்ச RAWல பிக்கி லிஞ்ச் வந்து டாமினிக்கையும் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த மேட்ச் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டே ஒன்னோட மெயின் ஈவெண்ட். டே ஒன்னோட மெயின் ஈவெண்ட் மேட்ச் என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா ஒரு tag team match, biggest tag team match. அந்த மேட்ச் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா Rock and Roman versus Cody and Seth Rollins. Seth Rollins ஏன் பெரிய ஹைப் ஆனார்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கம் வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Roman Reigns undisputed universal championship match இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் வேற வேற மேட்ச் சிங்கிள்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் டாக் டீம் மேட்சஸில் பங்கேற்கிறாங்க. இந்த டாக் டீம் மேட்சஸை பார்க்கும்போது எல்லா பக்கமும் இந்த டாக் டீம் மேட்சுக்கு முன்னாடி நடந்த ப்ரொமோ எல்லாத்துலேயுமே வந்து கை ஓங்கி இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா ராக் அண்ட் ரோமனுக்கு. அதே போல் இந்த ரெசில்மேனியாவோட ராக் அண்ட் ரோமன் தான் இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ராக் அண்ட் ரோமன் இந்த மேட்ச்சில் வின் பண்ணாதான் டே டூவில் நடக்க போகிற மெயின் ஈவெண்ட் மேட்ச்சில் Cody Rhodes versus Roman Reigns match அப்போ தான் வந்து பிளட் லைன் ரூல்ஸ் மேட்சாக மாறும். அதனால தான் இந்த மேட்ச்சில் வந்து டாக் டீம் மேட்ச்சில் யார் ஜெயிக்க போகிறான்னு கேட்டிங்கன்னா ரோமன் ரிங்ஸ் அண்ட் ராக் தான் இந்த டாக் டீம் மேட்ச்சில் வின் பண்ணுவாங்க. அதனால தான் day two main event hype இருக்கும். அதனால தான் இந்த மேட்ச்சில் வந்து ரோமன் ராக் வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. அடுத்ததாக டே டூக்கு வரும். டே டூவில் என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு six man tag team matches இருக்குது. அந்த டாக் டீம் மேட்சஸ் யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா Bobby Lashley and Street Profit versus the Final Statement அப்படின்ற ஒரு டீம் விளையாட போகிறாங்க. இந்த மேட்ச்சில் முழுக்க முழுக்க யாரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு டீமும் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது என்னோட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மேட்ச்சில் Bobby Lashley and Street Profit தான் இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அடுத்த நம்ம பார்க்க போகிற மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா பெய்லி வர்சஸ் யூஎஸ்கே இவங்க ரெண்டு பேருக்கும் உமன் சாம்பியன்ஷிப் மேட்ச். இந்த மேட்ச் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது ஏன்னு கேட்டிங்கன்னா டே ஒன்ல மேட்ச் வச்சிருக்க டேமேஜ் கண்ட்ரோல் இந்த மேட்ச்சில் இன்டர்ஃபியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பெய்லிக்கு சப்போர்ட்டாக இருக்கிற வந்து யார் யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நயோமி பெனிகா பிளேயர்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மேட்ச் வந்து சிங்கிள்ஸ் மேட்ச் இல்லாமல் இந்த மேட்ச்லேயும் ஒரு பெரிய வார் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மேட்சோட என்னை பொறுத்த வரைக்கும் யார் வின் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா பெய்லி இந்த மேட்ச்சில் வின் பண்ணி நியூ சாம்பியனாக ஆகிறது அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதுதான் இந்த WrestleMania forty நம்ம பார்க்க போகிறோம் டே டூவில். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற டே டூவில் இன்னொரு முக்கியமான மேட்ச் என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா L A Knight versus A J Styles. இவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்டோரி இல்லைன்னா பயங்கரமாக டபிள்யூ டபிள்யூ பில்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. எல்ஏ நைட்டு வந்து செக்யூரிட்டி அரெஸ்ட் பண்ணுற மாதிரியும் காமிச்சாங்க. எல்ஏ நைட் வந்து செக்யூரிட்டியாக வந்து ஏஜே ஸ்டைல்ஸ் அட்டாக் பண்ணுற மாதிரி காமிச்சாங்க. பயங்கரமான ஸ்டோரி லைனை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்ஏ நைட் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போகிற மேட்ச் என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா U S championship match, Logan Paul versus Kevin Owens versus Randy Orton. இந்த மேட்ச் வந்து ஒரு பயங்கரமான மேட்சாக இருக்க போது. ஏன்னு கேட்டிங்கன்னா லோகன் பாலை கெவின் ஓவன்ஸும் சரி ரேண்டி ஆர்டனும் சரி அடித்து நொறுக்க போகிறாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே தொல்லை கொடுத்துருக்காரு, ரெண்டு பேருக்குமே வந்து இப்போ பகையை ஏற்படுத்தியிருக்காரு லோகன் பாலை. அதனால இந்த மேட்ச்சில் வந்து ரெண்டு பேருமே அடித்து லோகன் பாலை அடித்து துரத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் Randy Orton Kevin ownes அடிச்சுக்க ஆரம்பிக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆர்கியூவா ஸ்டன்னரான்றது பார்க்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச்சில் வந்து ரேண்டி ஜெயிச்சு நியூ யூஎஸ் சாம்பியனாக ஆகலாம் ரெசில்மேனியாவில் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. Seth Rollins versus Drew McIntyre இவங்க ரெண்டு பேருக்கும் W W E World Heavyweight Championship match WrestleMania day டூவில் நடக்க போகிற one of the best match, முக்கியமான மேட்ச். மெயின் ஈவெண்ட்டுக்கு முன்னாடி இந்த மேட்சை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டே டூ மெயின் ஈவெண்ட்டுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த மேட்சோட என்ட்ரன்ஸ் ஆரம்பிக்கும் போது என்ட்ரன்ஸ் ஆரம்பிச்சோடனே ஃபர்ஸ்ட் சிஎம் பங்கு தான் வர்றாரு. எதுக்கு சிஎம் பங்கு வர்றன்ற பின்னாடி சொல்கிறேன். அதுக்கப்புறம் seth Rollins என்ட்ரன்ஸ் தான் கொடுக்க போறாங்க. அதுக்கப்புறம் ட்ரூ மெக்கின்டயர் தான் என்ட்ரன்ஸ் கொடுக்க போறாங்க. இந்த மூணு பேரும் மாசா ஒவ்வொருத்தவங்களும் பயங்கரமான என்ட்ரன்ஸோட வர போறாங்க. பயங்கரமான என்ட்ரன்ஸ் கொடுத்த சிஎம் பங்கு ஏற்கனவே ராவுல சொன்ன மாதிரி நேரடியாக கமெண்ட்ரி செக்ஷனுக்கு போய் அவருக்குன்னு போட்டு அந்த ஸ்பெஷல் சேர்ல உட்காந்து கமெண்ட்ரி பண்ண ஆரம்பிக்கிறார் இந்த மேட்சை பத்தி. அதுக்கப்புறம் இந்த மேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து சிஎம் பங்க் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா சிஎம் பங்க் தான் இந்த மேட்சை வேற லெவலுக்கு தூக்கிட்டு போக போறாரு. ஏன்னா இது ஒரு நார்மல் சிங்கிள்ஸ் மேட்ச் தான் இவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க டபிள்யூ டபிள்யூ. இவங்க ரெண்டு பேரும் அதாவது ட்ரூ மெக்கின்டயருக்கும் seth ரோலின்ஸுக்கும் கிட்டத்தட்ட சாம்பியன்ஷிப்ல இது மூணாவது வாட்டி நடக்க போகுது. ரெண்டு மேட்ச் ஏற்கனவே ட்ரூ மெக்கின்டயர் தோத்துட்டாரு. மீண்டும் மீண்டும் இந்த மேட்சை பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் இந்த மேட்ச்ல வந்து ஒரு ஸ்பெஷல் கமெண்டேட்டரா சிஎம் பங்கு போட்டு இந்த மேட்சை வந்து ரொம்ப ஹைப் ஏத்த போறாங்க டபிள்யூ டபிள்யூ. அது மட்டும் இல்லாமல் சிஎம் பங்கு ஏற்கனவே ட்ரூ மெக்கின்டயரும் பிடிக்காது, seth ரோலின்ஸும் பிடிக்காது. அதனால இந்த மேட்ச்ல வந்து ரெண்டு பேரும் ஒவ்வொரு வாட்டியும் மூவ்மெண்ட் போடும்போது சிஎம் பங்கு கண்டிப்பாக ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. என்னடா மேட்ச் விளையாடுறீங்க, மொக்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னடா இதெல்லாம் சண்டையாடா அப்படி இப்படின்னு கலாய்க்க தான் செய்ய போறாரு. இதனால ரெண்டு பேருமே ரொம்பவே காண்டாக போறாங்க. ஒரு கட்டத்தில் கமெண்ட்ரி செக்ஷன்ல உள்ள சிஎம் பங்கு கிட்டே வந்து ரெண்டு பேரும் அடிச்சிக்க போறாங்க. அதுல இருந்து ஒரு கட்டத்தில் சிஎம் பங்கே மாறி அடி விழ போகுது. ஒரு கட்டத்தில் சிஎம் பங்கு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி யாரையாவது ஒருத்தரை போட்டு வெளுக்க போறாரு. அதனால இந்த மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ரிசல்ட் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சிஎம் பங்கு கையில் தான் ரிசல்ட் முழுசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிஎம் பங்கு கமெண்ட்ரி செக்ஷனில் உட்காந்துக்கிட்டு இது சொல்கிறதும் அது மட்டும் இல்லாமல் சிஎம் பங்கு என்ன வேணாலும் பண்ணுவார். அதனால நம்ம அதை பொறுத்து தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை ரெண்டு பேருமே ஜெயிக்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. இந்த மேட்சை டபிள்யூ டபிள்யூ பெரிய லென்த் மேட்சாக எடுத்துகிட்டு போவோமா, கொஞ்சம் குயிக்காக முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்து நடக்க போகிற மெயின் ஈவெண்ட்டுக்காக இந்த மேட்சை வந்து குயிக்காக முடிக்கலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இதை பற்றி ஃபர்ஸ்ட் நம்ம Cody Rhodes versus Roman Reigns undisputed universal championship match. இந்த மேட்சை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு முன்னாடி டே ஒன்னோட மெயின் ஈவெண்ட்டான Rock and Roman Reigns versus Cody Rhodes and Seth Rollins tag team மேட்ச்சை பற்றி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் அந்த மேட்ச்சில் ஆரம்பிச்சாதான் இந்த ஸ்டோரியில் நம்ம சொன்னால் கரெக்டாக இருக்கும். முதல்ல Cody Rhodes and Seth Rollins versus Roman Reigns and Rock இவங்களுக்குள்ள நடக்க போகிற டேக் டீம் மேட்சஸ். நீங்கள் டேக் டீம் மேட்சஸ்ன்னு நினச்சிங்கன்னா அது முதல்ல முட்டாள்தனமான விஷயம் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு டேக் டீம் மேட்சஸே கிடையாது. இந்த டேக் டீம் மேட்சஸில் யார் வேணாலும் இன்டர்ஃபியர் வருவாங்க. முழுக்க முழுக்க பிளட் லைனுக்கு சப்போர்ட் பண்ணி, அதாவது ராக் அண்ட் ரோமன் ரிங்ஸுக்கு சப்போர்ட் பண்ணி பிளட் லைனே இறங்கும். அதாவது சோலசிக்கா வருவார், இப்போ கிட்டத்தட்ட பல பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோலோசிக்கா, பால் ஹியூமன், இன்னும் நம்ம பார்க்காத ஆள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மேட்ச் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா கிரேட்டஸ்ட் டேக் டீம் மேட்சஸாக இருக்கும். இந்த மேட்சஸில் வந்து கண்டிப்பாக வந்து கோடி ரோட்ஸ் அண்ட் seth Rollins தோப்பாங்க. ஏன்னா அப்படி தோக்கும் பட்சத்தில் தான் மறுநாள் நடக்க போகிற டே டூவில் நடக்க போகிற match Roman Reigns and Cody Rhodes இந்த மேட்ச் பிளட் லைன் ரூல்ஸ் மேட்சை மாற்றப்படும். அப்போ தான் அதுக்கான ஹைப் இருக்கும். பிளட் லைன் ரூல்ஸ் மேட்ச்னா நீங்கள் ஒன்றும் பெருசாக கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இந்த வாரம் நடைபெற்ற ராவில் வந்து கடைசியாக seth Rollins solo சிக்கா மேட்ச் நடந்துச்சு, அதுதான் பிளட் லைன் ரூல்ஸ் மேட்ச். இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால் ரோமன் ரிங்ஸ் இத்தனை வாட்டி டிஃபெண்ட் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணும்போது பிளட் லைனில் உள்ள மெம்பர்லாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்களே, அதுதான் பிளட் லைன் ரூல்ஸ் மேட்ச். இந்த மேட்ச்சில் நல்லா நடந்துக்கிட்டு இருக்க போகக்கூடிய மேட்ச் சாதாரண மேட்சாக தான் ஆரம்பிக்கும். ரெண்டு பேரும் நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் திடீர்னு எப்போ எவன் எங்கே இருந்து எந்த ரெஸ்லர் உள்ற பூந்து யார் அடிக்க போகிறாங்களோ, கோடி ரோட்ஸுக்கு சப்போர்ட் ஆள் வர போகிறாங்களோ, ரோமன் ரிங்ஸ் சப்போர்ட் ஆள் வர போகிறாங்களான்றதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா எந்த நேரத்தில் எங்கேருந்து வேணாலும் ஆடி ஆடியன்ஸ் சைட்லேருந்து கூட ஆள் வரலாம். கிட்டத்தட்ட யாருன்னு நம்ம எதிர்பார்க்காத ரெஸ்லர்ஸ்லாம் கூட இதில் வரலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த பிளட் லைன் மேட்ச் நடக்க போகுது. பிளட் லைன் ரூல்ஸ் மேட்ச் இந்த மேட்ச் மிகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா கோடி ரோட்ஸ் செகண்ட் டைமாக ராயல் ரம்பில் வின் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது முறையாக ரோமன் ரிங்ஸ் சந்திச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ராக்கும் ரோமன் ரிங்ஸ் மேட்சை வந்து கேன்சல் பண்ணி டபிள்யூ டபிள்யூ இந்த மேட்ச் வச்சிருக்கிறாங்க. இந்த மேட்ச் வந்து போன வருஷம் நடந்தது மாதிரி இந்த மேட்ச்சில் பால் கியூன் முதல்ல வரலாம். பால் கியூமனை சமாளிச்சா கோடி ரோட்ஸ், அதுக்கப்புறம் சோலோசிக்கா வரலாம். சோலோசிக்காவை வந்து சமாளிக்கும் பட்சத்தில் சோலோசிக்காவை எதுக்குறதுக்கு யார் வருவான்னு கேட்டிங்கன்னா கோடி ரோட்ஸ் பக்கத்துலேருந்து ஒரு ஆள் வரலாம். சோலோசிக்கா வந்த உடனே அங்கே சோலோசிக்காவை வந்து தாக்குறதுக்காக வந்து கோடி ரோட்டுக்கு சப்போர்ட்டாக ஜே யூசோ வரலாம். ஜே யூசோ வந்தோடனே ஜிம்மி யூசோ வரலாம். ஜிம்மி யூசோ வந்த உடனே இப்படி ஒரு பெரிய வாரை நடந்துக்கிட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல யார் யார் வர போறான்ற மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும். அப்போ தான் சூழ்நிலை மாறும் சூழ்நிலை வரப்போகுது. ரெசில்மேனியாவில் மெயின் ஈவெண்ட்டில் நடக்க போது மேட்ச் கிடையாது, ஒரு மிகப்பெரிய வார்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரெஸ்லர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ட்ரூ மெக்கின்டயர் உள்ள பூந்து அடிக்கலாம், அதுக்கப்புறம் seth Rollins கூட ஷாக்கிங்காக ஹீல் பண்ணலாம் அப்படின்ற ரூமர்லாம் போயிட்டு இருக்கு. இதை தவிர்த்து வந்து சோலோசிக்காவை வந்து பழி வாங்குறதுக்காக ஜான்சனா உள்ள வரலாம் அப்படின்ற மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்கு. இவ்வளோ கலவரம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப எல்லாருமே அடிபட்டு கிடக்கிறப்ப கடைசியாக ராக்கு யாரும் எதிர்பார்க்காத ராக் வருவார். ராக் அங்கே வந்து சமாளிக்கும் போது சண்டை போடும்போது கோடி ரோட்ஸ் அடிச்சு seth Rollins அடிச்சு அதுக்கப்புறம் வந்து seth Rollins சப்போர்ட்டாக வந்த ஜான்சனை போட்டு அடிச்சு எல்லாரையும் போட்டு அடிச்சு துவைச்சு எடுப்பார். அதுக்கப்புறம் ராக் வந்து எல்லாரையும் அடிச்சு போட்டுன்னு ரோமனை எழுப்பி விட்டு ராக்கும் ரோமன் மட்டும் ஸ்டேஜ் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாங்க. எல்லாருமே படுத்து கிடக்குறாங்க. அந்த இடத்த கிளாஸ் பிரேக்கிங் சவுண்ட் வருது. அது யாரோட சவுண்டுன்னு கேட்டிங்கன்னா ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின் வர்றாரு. வரும்போது அவரோட அந்த ஏவிடி வண்டியோட வர்றாரு. வந்து வண்டியை வச்சு ஒரு ரவுண்ட் அடிக்கிறாரு. அந்த ரெசில்மேனியா ஸ்டே ரிங்கி சுற்றி ஒரு ரவுண்ட் அடிக்கிறாரு. ரோமனுக்கும் ராக்குக்கும் பயங்கரமான ஷாக்கிங் மூமெண்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் உள்ள போன ஸ்டோன் கோல்டு ஒரு ஸ்டன்னர் போடுறாரு ராக்குக்கு. அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸ் இதை பயன்படுத்திக்கிட்டு ரோமன் ரிங்ஸுக்கு ஃபினிஷில் போட்டு இந்த மேட்சை வின் பண்றாரு. இப்படியே ரோமன் ரிங்ஸ் சாம்பியன்ஷிப்பை வந்து ராக்கு வாங்கி ராக்குட்டே இருந்து கோடி ரோட்ஸுக்கு போகுதுன்ற மாதிரி இப்போ ஒரு சம்பவம் காமிப்பாங்க. அந்த சம்பவம் தான் இது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.